இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யமையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்போதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக் அவர்கள் எழுதிய இணை கோடுகள்.
கோடுகள் 35. நமக்கு ஒருத்தர் எவ்ளோ கெடுதல் செஞ்சிருந்தாலும் அவங்கள நாம தண்டிக்காம அவங்களே தன்னோட தவற நினைச்சு வெக்கப்படுற மாதிரி அவங்களுக்கு வேண்டிய நல்லத நாம செஞ்சிடணும். பொது மறையில் பொதிந்தவை. இணை கோடுகள் அத்தியாயம் 35. கண்ணை திறக்க மிகவும் பிரயத்தனப்பட்டாள் கீதா. அவள் கண் மணிகள் மூடிய இமைகளுக்குள் உருள்வதைக் கண்ட சுஷாந்த், பியாமா என்று அவள் அருகில் சென்று அமர்ந்து கொண்டான். அவன் குரல் கேட்டதும் கீதாவின் கண்மணிகளின் ஓரத்தில் இருந்து சூடான கண்ணீர் கசிந்தது. மீண்டும் கண்மணிகள் உருண்டன. சில நொடிகளுக்கு பின் இமைகளை பிரித்து தன் எதிரில் மிகவும் எதிர்பார்ப்போடு அமர்ந்திருந்த சுஷாந்தை கண்டாள் கீதா. பியாமா என்று தாவி அணைத்தவனை முகத்தில் உணர்ச்சிகள் எதையும் காட்டிக்கொள்ளாமல் சுற்றுப்புறத்தை கவனித்தாள். இது எம் வீடு இல்லையே என்று இதழ்களில் கேள்வி ஒன்று முளைத்ததும் தலை கவிழ்ந்த சுஷாந்த், இது நம்ம வீடு பியாமா என்று சோனு ஸ்வர்கில் இருப்பதை அவளுக்கு தெரிவித்தான். 3 நாட்கள் உணவு தண்ணீர் கூட இல்லாமல் இருந்தவளின் உடல் வெகுவாக தளர்ந்து போயிருந்தது. எழுந்து கொள்ள முற்பட்டவளை அவளின் சோர்ந்த உடல் பின்னுக்கு தள்ளியது. மா படுங்கம்மா, உங்களுக்கு டாக்டர் ட்ரிப்ஸ் போட்டுட்டு போயிருக்காரு. இன்னும் 2 சலைன் வித் விட்டமின்ஸ் போடணும்னு சொல்லியிருக்கார். நீங்க சரியா சாப்பிட்றதே இல்லையா என்று வருத்தத்தோடு வினவினான். அவனை நிமிர்ந்து பார்க்கவும் சங்கடப்பட்ட கீதாவுக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. நான் வீட்டுக்கு போகணும் என்று மட்டும் குறிப்பிட, மா உங்களுக்கு என்ன பிரச்சனைமா? நான் இருக்கேன் உங்களுக்கு. ஏன் என் அன்பை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க என்று உடைய துவங்கிய குரலை பின்னர் செருமல் கூட்டி நிலைநிறுத்தினான் சுஷாந்த். எனக்கு நடந்தது எதுவுமே தெரியாது என்று தரையை பார்த்து சொன்ன அவளிடம், எனக்கும் இவ்ளோ நாளா தெரியாதுமா. நீங்க என்னோட இருந்தப்போ நான் பாதுகாப்பா உணர்ந்தேன். நீங்க இல்லாதப்போ கஷ்டமா இருந்தது. இனி வாழ்க்கை முழுக்க உங்க மகனா உங்க கூடவே இருக்க ஆசைப்படுறேன். ஆனா நீங்க ஏன் தள்ளி தள்ளி போறீங்க? ஒருவேளை நீங்க சுமந்த சர்வாதான் உங்களுக்கு மகனா தெரியறானா? அவன் வந்ததும் அவனையே உங்க கூட வச்சுக்கோங்க. அதுக்காக என்னோட பேசக்கூட மாட்டீங்களா? என் அம்மாவா இல்லைனாலும் என்னைய வளர்த்த பியாமாவா அன்பு காட்டலாம்ல என்று கேட்ட அவனை கண்டவள் கண்களில் கண்ணீர் மழை.
ஏன் என்ன வார்த்தையால கொல்ற சோனு? நீ சுக்லா சார் பையனா எனக்கு அறிமுகம் ஆன போதே உன் மேல அவ்ளோ பிரியம் வச்சேன். இப்போ நீ என் கணேஷ் மாதிரியே எதிர்ல வந்து நிற்கும் போது என்று கூறிவிட்டு பேச முடியாமல் நிறுத்தினார். என்ன பார்த்தா அவர் உங்களுக்கு தெரியாம ரேஸ் போய் இறந்ததுதான் கண்ணுக்கு தெரியுதா? உங்களுக்கு கஷ்டமா இருக்கா என்று ஆதரவாக அவள் அருகில் அமர்ந்தவனின் தோளில் சாய்ந்தவள், அப்படி எதுவும் இல்ல சோனு. அத்தனை வருஷம் உன்னோட இருந்தும் உன்னை என்னால தெரிஞ்சுக்க முடியல என்று கூறியவள் கண்ணீர் அவன் சட்டையை நனைக்க சுஷாந்த் மனமும் வலித்தது. அப்படியெல்லாம் நினைக்காதீங்கம்மா, இன்னும் 2 நாளைக்கு பேசாம ரெஸ்ட் எடுங்க என்று அவளை சமாதானம் செய்து படுக்க வைத்தான். ஹர்ஷியோடு பேசி 2 நாட்கள் ஆனது என நினைவுக்கு வர கீதா உறங்கிவிட்டதை உறுதி செய்து கொண்டு ஹர்ஷியை காண விரைந்தான் சுஷாந்த். சர்வா நாடு திரும்ப இன்னும் 2 நாட்கள் இருந்த நிலையில் லண்டன் நகரத்தில் உள்ள கடைகளைச் சுற்றி தன் அன்னைக்கும் ஹர்ஷிக்கும் உடைகளும் வாசனை திரவியமும் வாங்கிக் கொண்டிருந்தான். என்னதான் அன்று போட்டியில் சிவாவின் பேச்சை அலட்சியம் செய்து வெற்றி கனியை எட்டியிருந்தாலும் மனதில் சின்ன முணுமுணுப்பு எழுந்து அவனை படுத்தியது. தனிப்பட்ட முறையில் யாரென்று தெரியாத ஒருவன் பிறப்பை கேள்விக்குறியாக்குவது அவ்வளவு சுலபமான விஷயமாக அவன் கருதவில்லை. மீண்டும் சிவாவை சந்தித்து இதை பற்றிய விளக்கத்தை கேட்கும் அளவுக்கு அவனுக்கு பொறுமையும் இல்லை. அவன் ஏதேனும் கூறி தனக்கு கோபம் வந்துவிடுமோ என்று அச்சம் இருந்தது. தன் தாய் தந்தையர் அன்பை சந்தேகிக்கும் அளவுக்கு அவனுக்கு கல்மனம் இல்லை என்பதால் சென்னை செல்லும் வரை இந்த முணுமுணுப்பை சகித்து பின் தெளிவான முடிவுக்கு வருவோம் என்று நினைத்தான். அந்த நேரம் சார்லஸ் போன் செய்யவே மனம் தாழாமல் அவனிடம் அனைத்தையும் சொல்லி முடித்தான். அமைதியாக கேட்டுக்கொண்ட சார்லஸ், இங்க பாரு சர்வா, அவன் சொன்னதுல உண்மை இல்ல. ஆனா உன் பிறப்புல ஒரு பெரிய விஷயம் இருக்கத்தான் செய்யுது. இதத்தான் அம்மாவும் அப்பாவும் உன்கிட்ட ரொம்ப நாளா சொல்ல ட்ரை பண்ணாங்க. ஆனா நீ தான் அதை கேட்க மாட்டேன்னு சொல்லிட்ட. இப்போ வேற ஒரு பிரச்சனையில அதுவும் வெளியில வந்தது. அவன் எப்படியோ அதை அறகுறையா தெரிஞ்சுக்கிட்டு உன்கிட்ட எமோஷனலா விளையாட முயற்சி பண்ணியிருக்கான். என்னமோ போய் தொலையட்டும். நீ அவனை பெருசா நினைக்காத. இங்க வந்ததும் அப்பா எல்லாத்தையும் உனக்கு தெளிவா சொல்லுவார். நீ அதை காது கொடுத்து கேளு போதும். அப்புறம் முடிவு உன் கையில தான். ஆனா அப்பா அம்மா மேல எந்த தப்பும் இல்லடா மாமே, அவங்கள கஷ்டப்படுத்திடாத என்று கூறி போனை அணைத்தார். தன் நண்பன் சொன்னதை அசை போட்ட சர்வாவுக்கு அடிக்கடி தாய் தந்தை இருவரும் தன்னிடம் தயக்கத்தோடு ஏதோ பேச ஆரம்பிப்பதும் தான் அதை தவிர்ப்பதும் நினைவுக்கு வர அவர்களை கஷ்டப்படுத்த வேண்டாம் என்று நினைத்தே நிறைய வருத்தப்பட வைத்து விட்டோமோ என்று தோன்றியது. மனம் திடீரென கனத்து போக ஹர்ஷிக்கு போன் செய்து பேசலானான். மனசே சரியில்லை குல்ஃபி. இனிமே யாராவது நம்ம கிட்ட பேச முயற்சி பண்ணுனா அவங்க பேச நாம நேரம் கொடுக்கணும். சொல்ல வரத முழுசா கேட்கணும். சங்கடப்படுத்த கூடாதுன்னு நாமளே பெரிய சங்கடத்தை இழுத்து வைக்க கூடாது என்று சொல்ல ஹர்ஷினியின் மனதில் முணுக்கென்று வழி எழுந்தது. சர்வா சொல்லும் வரை இப்படி ஒரு கோணத்தில் யோசிக்காத ஹர்ஷினி இத்தனை நாளும் ஹர்ஷிகாவின் மன்னித்து விடு என்ற வார்த்தையை கேட்க சங்கடப்பட்டு கொண்டுதான் போனை எடுக்காமல் இருந்தாள். ஆயிரம் மேற்பூச்சு பூசினாலும் முக்கிய காரணம் அவளின் கெஞ்சல் மொழி கேட்க சங்கடமாக இருந்ததுதான். ஆனால் சர்வாவின் பேச்சை கேட்ட பின் ஒருவேளை ஹர்ஷிகா சொல்ல வருவதை முழுமையாக ஒரு முறை காது கொடுத்து கேட்டிருக்கலாமோ என்று தோன்றியது. சர்வா, நான் ஹர்ஷிகிட்ட பேசிட்டு உன்கிட்ட பேசுறேன் என்று சொன்னதும், என்ன மேடம், என் விஷயத்துல நீங்க ஏதோ பாடம் படிச்சுக்கிட்டது போல இருக்கே என்று சிரித்தார். ரகசியத்தை வெளியில சொல்லக்கூடாது, சாரி என்று மறுமொழி கூறி சிரித்தவள் ஹர்ஷிகாவுக்கு அழைப்பை விடுத்தாள். 4 முறை அழைத்தும் போனை எடுக்காத அவள் மேல் எரிச்சல் வந்த நொடி அவள் தன்னை எத்தனை முறை அழைத்தாள், தான் எடுக்காத போது அவளுக்கு எப்படி இருந்திருக்கும் என்று நினைத்தவள் தம் மடமையை நொந்தபடி கடைசி தேர்வுக்கு கிளம்பினாள். சுஷாந்த் ஹர்ஷிகாவை அழைத்து அவளை பார்க்க விரும்புவதாகச் சொல்ல, நான் இப்போ வெளியில வர முடியாது சோனு என்று தயங்கினாள். நீ என் லவ்வ அக்செப்ட் பண்றியா இல்லையான்னு தெரியல ஷிகா. ஆனா நான் உன்கிட்ட எல்லாத்தையும் மறைக்க விரும்பல. நானும் சித்துப்பாவும் பிரியாமா வீட்டுக்கு போனோம். எல்லாம் சொன்னோம். பிரியாமாவுக்கு கோவம் வந்துடுச்சு. 3 நாளா கதவையே திறக்கல. அவங்கள மீறி எங்களால வீட்டு கதவை உடைக்கவும் முடியல. ரொம்ப கஷ்டமா இருந்தது ஷிகா. அப்புறம் காலையில தான் அவங்க கதவை திறந்தாங்க. ஆனாலும் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. நான் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டேன். இப்போ ரெஸ்ட் எடுக்கிறாங்க. நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன் என்று அவளிடம் தன் முடிவையும் உரைத்தான் சுஷாந்த். எனக்கு என்னவோ நீங்க அவசரப்படுறது போல தோணுது சோனு. ஆண்டி அன்பானவங்க தான். ஆனாலும் என்னவோ ஒரு ஒதுக்கம் அவங்க கிட்ட எப்பவும் இருக்கும். எதுக்கும் இன்னொரு தடவை உங்க முடிவை யோசிங்க சோனு. நீங்க எப்படி சொன்னாலும் எனக்கு ஓகே தான் என்று தன் சம்மதத்தை உரைத்தாள் ஹர்ஷிகா. அவள் சொன்னதை காதில் வாங்கினாலும் அதை அதிகம் பரிசீலிக்காமல் விட்டான் சுஷாந்த். ஹர்ஷிகா போனில் இருந்த சில மிஸ்டு கால் எண்ணை கண்டதும் திகைத்தாள். ஹர்ஷினி அவளுக்கு இத்தனை முறை அழைத்தாளா? உலகம் திசை மாறி சுழல்கின்றதோ என்று அதிசயம் கொண்டாள். அவள் போல அழைப்பை வேண்டுமென்று தவறவிடவில்லை ஹர்ஷிகா. அவள் போனை ஆஸ்பத்திரியில் உள்ள கபோர்டின் சார்ஜில் போட்டுவிட்டு அம்மாவுக்கு மருந்து வாங்க பார்மசிக்கு சென்றிருந்தாள்.
இப்போது கீதா சுஷாந்துடன் இருப்பதை நினைவு கூர்ந்தவள் நாளை எப்படியும் அம்மாவை வீட்டுக்கு அழைத்துச் சென்று விடுவோம் என்ற எண்ணத்தில் ஹர்ஷினி மீண்டும் அழைத்தால் பேசிக்கொள்ளலாம் என்று எண்ணி அமைதியானாள் ஹர்ஷிகா. சர்வா அடுத்த நாள் சென்னை செல்லும் விமானத்தில் தனக்கு பயணச்சீட்டு ஏற்பாடு செய்யும்படி கமிட்டி ஆட்களிடம் கேட்க, அதை தெரிந்து கொண்ட சிவா அவன் முன்னே சென்று பெயர் வாங்க நினைப்பதாக நினைத்தான். அவனும் பிளே ஆஃப் மேட்சில் வெண்கலம் வாங்கியிருந்தான். ஆரம்பத்தில் கௌரவத்துக்காக விளையாட வந்தவனுக்கு சர்வாவின் புகழ் மேல் ஏற்பட்ட ஆசை தன்னையும் இது போல சாதிக்க தூண்டியதை உணராமல் போட்டி போட்டு அவனும் நல்ல வளர்ச்சி அடைந்திருந்தான். போட்டி போட்டியாக இல்லாமல் பொறாமையாக மாறியதன் விளைவு அவன் வெற்றியை கூட அவனால் மகிழ்ச்சியாக கொண்டாட முடியவில்லை. சர்வா கிளம்புகிறான் என்று தெரிந்ததும் தான் வாங்கிய வெண்கல பதக்கம் அவன் முன்னால் ஒன்றுமில்லாமல் போனதாக நினைத்தவன் அவன் கூடவே சென்றால்தான் தன்னையும் மக்கள் அறிவர் என்று கருதினான். அவனுக்கும் சர்வாவோடு சென்னை செல்ல விருப்பம் என்று கூறி பயணச்சீட்டு ஏற்பாடு செய்ய கோரினான். அவனுக்கு தெரியவில்லை அந்த பயணம் அவன் வாழ்வையே மாற்றப் போகிறது என்று. ஹர்ஷினி தன் கடைசி தேர்வை முடித்தவள் மனம் ஏனோ தான் தவறு செய்து விட்டதாக தோன்ற தன் சேமிப்பை எண்ணி பார்த்தவள் 2 ஜீன்ஸ் சட்டை இன்ன பிற தேவையானவற்றை ஒரு பேக்பேக்கில் அடைத்து கொண்டு டெல்லி விமான நிலையத்தை அடைந்தாள். அவள் சென்ற நேரம் உள்நாட்டு விமான சேவை வானிலை காரணமாக தடைப்பட்டிருப்பதாக அறிவிப்பு தர தன்னையே நொந்து கொண்டாள். அப்போது மறுநாள் காலை விமானத்தில் இருந்த பயண சீட்டுகள் ரத்தானதால் மலிவு விலையில் 5 இருக்கைகளை இந்தியன் ஏர்லைன்ஸ் அறிவிக்க குஷியானவள் அவளும் அதில் ஒரு சீட்டை வாங்கிக் கொண்டு அன்றைய இரவை விமான நிலைய பாதுகாப்பு அறையில் கழிக்க ஆரம்பித்தாள். சர்வாவின் விமானம் மதியம் 2 மணிக்கு தரையிறங்க ஹர்ஷினியின் விமானம் உள்நாட்டு விமான பகுதியில் 1:40க்கு தரையிறங்கியது. அவள் தன் உடமையுடன் முகப்பு பகுதிக்கு வர அங்கே சில ஊடகவியலாளர்கள் இருக்க என்னவென்று விசாரித்தாள். ஒலிம்பிக்ஸில் தங்கம் வென்ற சர்வேஸ்வரன் இன்று சென்னை வருவதாக கூறவும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தவள் நேராக சர்வதேச விமான நிலையம் நோக்கி ஓடினாள். அவளை முந்திக் கொண்டு பல தொலைக்காட்சி நிருபர்கள் கேமராக்களுடன் ஓட அதை கண்டு உள்ளம் பூரித்தாள். தன் சர்வாவுக்கு இது கண்டிப்பாக உரித்தான மரியாதை என்றே உள்ளம் நிறைந்தாள். அங்கே பல நிருபர்கள் மைக்கை அவன் முன்னே நீட்ட எப்போதும் போல அழகான சிரிப்பை உதிர்த்த சர்வா, நீங்க எங்களையும் எங்க திறமையையும் நம்பி அனுப்புனீங்க. உங்க நம்பிக்கையை உடைக்க விரும்பாம நாங்க உங்களுக்காக பதக்கத்தை ஜெயிச்சு வந்திருக்கோம் என்று சிவாவையும் தன் பேச்சுக்குள் இணைத்து அவன் தோளில் கை போட்டு அணைத்து நின்றான். ஒரு நிருபர், போர்டு மெம்பர்ஸ் மீட்டிங்ல நீங்க தான் சிவாவுக்கு ஆதரவா பேசினதாகவும் அவர் மேல உள்ள கேஸ வாபஸ் வாங்க வச்சு உங்க கோரிக்கையின் பேர்ல தான் அவர் ஒலிம்பிக்ஸுக்கு வந்தாராமே, அவரோட வெற்றிக்கு நீங்க தான் காரணமா என்று கேட்டுவிட, நான் சிவாவை முழுமையா நம்பினேன். அவனுக்கு நிறைய திறமை இருக்கு. அது நம்ம நாட்டுக்கு வெற்றியை தேடி தரும்னு நினைச்சேன். நான் நினைச்சத போர்டு மெம்பர்ஸ் கிட்ட சொன்னேன். முடிவை அவங்க தான் எடுத்தாங்க. சிவா அவனோட திறமையால ஜெயிச்சான். நீங்க அத போற போக்குல என்கிட்ட தள்ள பாக்குறீங்க. அதுக்கு அவன் எவ்ளோ கஷ்டப்பட்டு உழைச்சான்னு தெரியுமா? எந்த வெற்றியும் சுலபம் இல்ல சார். நான் தங்கம் வாங்கினதுனால ஒசத்தியும் இல்ல, அவன் வெண்கலம் வாங்கினதுனால தாழ்வும் இல்ல. என்ன பொறுத்தவரை ரெண்டுமே ஒண்ணுதான். ரெண்டுமே எங்க நாட்டுக்காக எங்களால முடிஞ்ச அர்ப்பணம் என்று சொன்னவன் சிவாவை அழைத்து கொண்டு வெளியேற முனைந்தான். சிவா மனதால் நொறுங்கி போனான். யாரை தனக்கு போட்டியாக நினைத்தானோ, யார் தன்னை குறைவாக நினைப்பான் என்று நினைத்தானோ, யாருடன் வந்தால் தனக்கு மரியாதை கிடைக்கும் என்று நினைத்தானோ, அதெல்லாம் தலைகீழாக மாறி அவனை அவர்கள் கேலி செய்ய நினைத்த போது சர்வா அவனை அரணாக காத்து நின்றதையும் அவன் பொருட்டே தான் ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொள்ள முடிந்தது என்பதையும் அறிந்தவன் குற்ற உணர்வில் குறுகி போனான். வாசலில் சர்வா அவனை விடுத்து தன்னை நோக்கி வந்த ஹர்ஷியை காண விரைந்ததும் அவளை கண்ட சிவாவுக்கு இன்னுமே குற்ற உணர்வு பெருகியது. நல்ல வேளையாக அலெக்ஸை வைத்து கடத்த நினைத்த போது அது நிறைவேறாமல் போனது இன்றைக்கு எவ்வளவு நல்லதாக அமைந்தது என்று எண்ணி பெருமூச்சொறிந்தான். சர்வா ஹர்ஷியை கண்டு அணைத்து கொண்டான். ஹே குல்ஃபி, நீ எங்க சென்னை பக்கம் என்று அவள் உச்சியில் முத்தமிட அதை பல கேமராக்கள் தங்கள் கண்களுக்குள் விழுங்கிக் கொண்டது. தங்கள் காதலை மறைக்கும் எண்ணம் அவர்களுக்கு இல்லாததால் அதை பற்றி பெரிய கவலைகள் இல்லாமல் இருவரும் தோளோடு தோள் உரச விமான நிலைய எல்லையை கடந்தனர். ஹர்ஷினி தன் மனநிலையை சர்வாவுடன் பகிர்ந்து கொண்டாள். உன் கோபம் ஆரம்பத்துல நியாயமாதான் குல்ஃபி இருந்தது. கோபத்துக்கும் வெறுப்புக்கும் நூல் அளவுதான் இடைவெளி. நீ அதை சரியா கடைபிடிக்காம போனா உன் கோபத்துக்கு மதிப்பில்ல. ஒருவேளை உன் கோபம் ஒரு கட்டத்துக்கு மேல அவசியமே இல்லாததா இருக்கலாம். நீ அதை விடாம இழுத்து புடிச்சு அதுக்கு மதிப்பு கொடுக்க முயற்சி பண்ணுனா அது வெறுப்புன்னு மத்தவங்க நினைச்சு ஒதுங்க வாய்ப்பு அதிகம். அடுத்தவங்களுக்கே இவ்ளோதான் ஹர்ஷிகா, உன்னோட ட்வின் அவங்க மனசு எவ்ளோ வேதனைப்படும். இப்போ புரிஞ்சது கூட நல்லதுதான். நான் வீட்டுக்கு போய் மம்மி டாடி கிட்ட என்ன விஷயம்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். நீயும் ஆண்டியையும் ஹர்ஷிகா அண்ணியையும் பார்த்து பேசு. நாளைக்கு நாம மீட் பண்ணுவோம், சரியா? அப்புறம் அண்ணன் வீட்டுக்கு உன்னை கூட்டிட்டு போறேன் என்று அவள் நெற்றியில் முட்டினான். அவன் சொன்னதை பொறுமையாக உள்வாங்கியவள், ஓகே my dear ஏரோபாய், நான் போய் அம்மாவை பாக்குறேன், நீ வீட்டுக்கு போ, சரியா என்று விடை பெற்றாள். ஆனால் அவள் நகரும் முன்னால் ஓடி வந்த சிவா இருவர் முன்னிலையில் தலை குனிந்து, என்ன மன்னிச்சிடுங்க, பெரிய பணக்காரனா என்ன நினைச்சாலும் நடக்கும்னு பிறந்ததுல இருந்தே என் தலையில ஏறுன கர்வம். உங்களுக்கு கிடைச்ச பேரு என் பணத்துக்கு கிடைக்காதப்போ வந்த கோபம்தான் என்ன நிறைய அசிங்கமான வேலை செய்ய வச்சிடுச்சு. ஆனா நான் உங்களுக்கு செஞ்ச எல்லா அநியாயத்தையும் மறந்து மன்னிச்சு இன்னைக்கு பிரஸ் முன்னாடி என் மானத்தை காப்பாத்திட்டீங்க. நீங்க சொல்லிதான் ஒலிம்பிக்ஸ்க்கு வந்தேன்னு எனக்கு நிஜமா தெரியாது. தெரிஞ்சிருந்தா போட்டி நடுவுல உங்களை டிஸ்டர்ப் பண்ண ட்ரை பண்ணியிருக்க மாட்டேன். எனக்கு அதை பத்தி சரியா தெரியாது. சும்மா க்ளூ கிடைச்ச விஷயத்த வச்சுதான் ப்ளே பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க என்று சர்வாவின் கரம் பற்றினான் சிவா. சிவா, எந்த வெற்றியும் நிரந்தரம் இல்ல. அதே போல எந்த தோல்வியும் நிரந்தரம் இல்ல. நம்ம யாரா இருந்தாலும் உழைப்ப போட்டாதான் முன்னேற முடியும். நீயும் உழைக்கதான் செஞ்ச, ஆனா அதை என் மேல உள்ள வஞ்சத்துல செஞ்ச. ஒருவேளை உண்மையா என்னை தோற்கடிக்கணும்னு நீ நேர்மையா முயற்சி பண்ணியிருந்தா கண்டிப்பா இன்னைக்கு இந்த தங்கப்பதக்கம் உன் கையில இருந்திருக்கும். இப்பவும் ஒண்ணுமில்ல, இனிமே ஹெல்த்தியா கம்பீட் பண்ணுவோம் என்று அவனை அணைத்து விடுவித்தான் சர்வா. ஹர்ஷினி அவனை ஒரு பார்வை மட்டும் பார்த்துவிட்டு, இனிமே இப்படி லூசுத்தனமா பண்ணாத, எல்லா நேரமும் சும்மா இருக்க மாட்டேன். சர்ஜிக்கல் நைஃப்ல கோடு போட்டு நானே சூச்சர் போட்டு விட்டுடுவேன் என்று எச்சரித்துவிட்டு சர்வாவிடம் தலையசைத்து விடை பெற்றார். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னையும் செய்துவிட. குறள் 314. இப்பகுதி நிறைவுற்றது. இந்த கதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.